இப்போது ஒருத்தர் என் வீட்டு சாப்பாடு எடுத்து நானே சாப்பிட்றதுக்கு பேர் கூட்டாஞ்சோறு கிடையாது. பக்கத்து வீட்டுக்காரவங்க 2-3 பேர் சேர்ந்து வந்து எனக்கு கொடுத்தா நாங்கள்லாம் ஷேர் பண்ணி சாப்பிட்டா அதுக்கு பேர் தான் கூட்டாஞ்சோறு. என் வீட்டு சாப்பாடையே உன் பக்கத்து வீட்டுக்காரங்க எடுத்து கொண்டாந்து கொடுத்து இந்தாம்மா சாப்பிடு அப்படின்னு சொன்னால் அது பேர் கூட்டாஞ்சோறு கிடையாது. அதே மாதிரி தான் ஒரு அரசாங்கம், அந்த அரசாங்கத்துக்குன்னு கீழே இருக்கிற அனைத்து மக்களுமே அந்த அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டில் தான் இருக்காங்க. அவங்களுக்குள்ள ஒரு குரூப் ஆரம்பித்து அவங்க வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணால் அது பேர் கூட்டணி கட்சியே கிடையாது. அதுக்கு அவன் தனி கட்சி ஆரம்பிக்காமலே இருந்துக்கலாம். தனி கட்சி ஆரம்பிக்கிறதே வேஸ்ட்டு. தனி கட்சி ஒருத்தன் ஆரம்பிச்சுட்டு அரசாங்கத்துக்கு எதிராக தனி கட்சி ஆரம்பிச்சுட்டு அரசாங்கத்துக்கு கூடயே துணை போகிறது அப்படிங்கிறது வந்து இது வந்து பணம் சம்பாதிக்கிறதுக்கு உண்டான வழிமுறை. ஒருத்தன் தனி கட்சியை ஆரம்பித்து ஒன்று எதிர்கட்சிக்காரனை பார்த்து ஏன்டா நீ கேள்வி கேட்கல அப்படின்னு கேட்கணும், இல்லை ஆளுங்கட்சியை பார்த்து ஏன்டா தப்பு பண்ணுறான்னு கேட்கணும். ரெண்டுமே கிடையாது. ரெண்டுமே இல்லாமல் தமிழ்நாட்டை தமிழ்நாட்டு தான்டா ஆளணும் அப்படின்னு அந்த தமிழுங்கிற ஒத்த வார்த்தையை எடுத்துக்கிட்டு எதனாலும் ஒன்று பேசிக்கிட்டே இருக்கிறது. அப்போ நாங்கள்லாம் யார்? எங்களை பார்த்தா அணில் குஞ்சுகங்கிற. இப்போது தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டுக்காரன் தான் இருக்கிறான், அவன் தான் கட்சி ஆரம்பிச்சிருக்கான், அவனை கலாய்க்கிற. மதுரைக்காரன் கட்சி ஆரம்பித்தான், அவனை கலாய்ச்சிக்கிட்டே இருந்தேன். இப்போது விஜய் கட்சிக்கு ஆரம்பிச்சிருக்கான், விஜயை கலாய்ச்சிக்கிட்டு இருக்க. அப்போது உன்னோட கட்சிக்குன்னு ஒரு கொள்கையும் கிடையாதா? அப்போது இதுக்கு பேர் கட்சியே கிடையாது, லொள்ளு சபா. விஜய் டிவியில் ஒருத்தன் படம் எடுத்தது அந்த படத்தை பார்த்து கலாய்ச்சிக்கிட்டே இருப்பாங்க பார்த்தியா? அது மாதிரி ஒருத்தன் கட்சி ஆரம்பிச்சோன்னே நீ ஒரு கட்சிங்கிற பேரில் வச்சுக்கிட்டு நீ லொள்ளு சபா நடத்திக்கிட்டு இருக்கிற. இந்த லொல்லு சபாவுக்கு நீயே ஜோக் அடித்து நீயே சிரிச்சுக்கிற, எந்நேரமும் இழிச்சுக்கிட்டே பேசுறது. விஜயை கலாய்க்கிறாங்களாமா, இவங்களே இழிச்சு இவங்களே பேசி இவங்களே ஜோக் அடிச்சு சிரிச்சுக்கிறாங்க. அட்லீஸ்ட் வாயை மூடிக்கிட்டாவது பேசுங்களேன்டா, இழிச்சுக்கிட்டே பேசுறீங்களேடா ஏன்டா? இதுக்கு பேர் தனி கட்சியே கிடையாது மக்களே. ஒரு படத்தை பார்த்து டூப்ளிகேட் படம் எடுக்கிற மாதிரி ஒரு கட்சியை பார்த்து ஒருத்தன் டூப்ளிகேட் கட்சி வச்சுக்கிட்டு லொள்ளு சபா எடுத்து நடத்திக்கிட்டு இருக்காங்க. அது பேர் தனி கட்சியே கிடையாது.